எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் அவரைக்காய் போட்டு மட்டன் குழம்பு செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சாச்சு. பாத்திரம் சூடாகட்டும். சூடாகினது அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அரை கிலோ மட்டன் தான் வாங்கியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ போட்டுக்கலாம். நான் அவரைக்காய் போட்டு மட்டன் குழம்பு செய்ய போகிறேங்க. நார்மலாக எல்லோரும் முருங்கைக்காய் போட்டு சமைப்பாங்க. நம்ம அவரைக்காய் போட்டு சமைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அவரைக்காய் போட்டு சமைச்சா. சரி, ஐயோ, இரநூறு கிராம் வெங்காயம், இரநூறு கிராம் தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கட்டங்க. அது நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் வரும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம BIRYANI செய்கிறப்ப கூட இந்த அளவுக்கு வதங்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் BIRYANI. பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இஞ்சி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி நல்லா வதங்கட்டங்க.
கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மட்டனில் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன், அதனால் அரை கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டன் நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். மூணு விசில் தான் விட்டு வச்சுருக்கேன். இது எல்லாம் இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் தாங்க சேர்ப்பேன், எப்பவுமே சில்லி பவுடர் அதிகமாக சேர்க்க மாட்டேன். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இது வந்து மட்டன் வேக வச்ச இல்லையா அந்த தண்ணி, அதையும் சேர்த்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் மட்டன் குழம்பு. வேக வச்சிடலாம்.
வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்க, காய் சூப்பராக வெந்திருக்கு. காய் வெந்துடுச்சா பார்க்கலாம். வெந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைக்கலாம். தேங்காய் பால் ஊற்றுறப்ப வீடியோ கட் ஆகிடுச்சிங்க. தேங்காய் பால், கசகசா, பச்சை மிளகாய் அரைச்சி பால் எடுத்து வச்சுருந்தேன்ல, அது ஊற்றிட்டேன். கேமரா ஆனில் இருக்குன்னு பார்த்தேன், பார்த்தா ஆஃப் ஆகிட்டு இருக்குது. அதை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்ல வாசனையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸிங்க, கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். இதெல்லாம் கொதிச்சிச்சு. எண்ணெய் பாருங்கள், நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கொதிச்சாதான் இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் ஒரு தடவையாவது உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள், மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.